என்ன கொள்கை அப்படின்னு கேட்டார் ஒரு கேள்வி. நீங்க சொல்லுங்க பதில.
தம்பி யாருக்காக பேசுறாரு?
நான் விசிகாவுக்கு ஆதரவா பேசுறேன்.
அது சொல்லுங்க.
Okay okay.
ஏன் நான் சொல்றதுக்கு எனக்கு என்ன பிரச்சனை?
வேங்கை தம்பி இருப்பா, சவுண்டு கொடுக்காத.
நான் என்ன வாடகைக்கு வாய் எடுத்துட்டு வந்திருக்கேன்?
வேங்க வயல் வேங்க வயல் வேங்க வயல் வேங்க.
வா போன்லாம் பேசக்கூடாது மிஸ்டர் பிரவீன் காந்தி. வா போன்னு பேசுனா சபையில வா போன்னு யாரும் பேசக்கூடாது.
என் வயசு என் வயசுக்கு நீ சின்ன பையன், சொல்றது கேளு,
நாகரிகமா நாகரிகம்
அடேங்கப்பா, இது என்ன வயசு?
சொல்றதை கேளு.
இல்ல இல்ல இல்ல,
நாகரிகம் சார்.
வேங்க வயலுக்கு நீ என்ன பண்ண?
ஒருமையில பேச வேண்டாம்.
சார் அரசியல் புரிதல், அரசியல் புரிதல்.
வேங்க வயலுக்கு நீ என்ன பண்ண? நீ என்ன பண்ண? நேத்து நாங்க வந்தோம், நீ என்ன பண்ண?
வேங்கவேலுக்கு நீங்க போனீங்களா?
நாங்க போறோம் போல, இனிமே நாங்க என்ன பண்ண போறோம்? நீ என்ன பண்ண? இவ்வளவு பேச்சு பேசுற, என்ன பண்ண நீ?
பிரவீன் காந்தி, பிரவீன் காந்தி ஒருமையில பேச வேண்டாம். பிரவீன் காந்தி ஒருமையில பேச வேண்டாம்.
வா போன்னு பேசாதீங்க.
நீ என்ன பண்ண? நீங்க எங்களை அவ்வளவு அவமானப்படுத்துறதுக்கு நாங்க பார்த்துட்டு இருப்போமா?
பிரவீன் காந்தி,
நீங்க யாருக்காக பேசுறீங்க சார்? எனக்கு தெரியல.
நான் விஜய்க்காக பேசுறேன், நான்
பிரவீன் காந்தி, பிரவீன் காந்தி
விஜய்க்காக பேசுறீங்க.
விஜய்க்காக பேசுறேன்.
ஒருமையில பேச வேண்டாம்.
மரியாதையா நீங்க பேசுனா நாங்க பேசுவோம்.
இப்ப நானும் விஜய எந்த இடத்துலயுமே வா போன்னு பேசலையே.
இனிமே குறுக்க குறுக்க நான் பேசும்போது குறுக்க பேசுவீங்கன்னா நான் அப்படிதான் பேசுவேன்.
இப்ப பிரவீன் காந்திய வா போன்னு நான் பேசுனேன்னா பிரவீன் காந்தி என்னைய வா போன்னு பேசலாம்.
ஓகே,
நான் எங்க குறுக்க பேசுனேன்? என்னைய வா போன்னு பேசுனா நான் தான் கேட்க முடியும்.
இல்ல ஒருமையில பேச வேண்டாம்.
என் வயசுக்கு நான்
ஒருமை
ஏங்க
பேசலாம்ப்பா, என் வயசுக்கு நீ பேசலாம்.
இல்ல,
என்னங்க வயசு
இரு, என்ன
வயசுலாம் ஒண்ணு வேண்டாம்.
இது? என்ன வயசு?
இல்ல இல்ல பிரவீன் காந்தி,
என்ன உன் வயசு என்ன?
வயசுக்கு ஏத்த மாதிரி நீங்க பேசுங்க.
உன் வயசு என்ன? விஜயோட அனுபவம் என்ன? உன் வயசு என்ன?
விஜய்க்கு என்ன அனுபவம்? விஜய்க்கு என்ன அனுபவம்?
நீ வந்து ட்ரௌசர் போட்டதுல அந்த ஆளு மக்களை பார்த்துட்டு இருக்கான். நீ என்னைக்கு மக்களை பார்த்த?
நான் எப்ப ட்ரௌசர் போட்டேன்? எப்ப பேண்ட் போட்டேன்?
நீ என்னைக்கு மக்களை பார்த்த? நீ என்னைக்கு மக்களை பார்த்த?
நான் எப்ப ட்ரௌசரை போட்டேன்?
இனிமே பெரிய
பிரவீன் காந்தி, பிரவீன் காந்தி
நான் எப்ப ட்ரௌசரை போட்டேன்?
நீ பாருங்க,
தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம், தனிப்பட்ட
நான் எப்ப ட்ரௌசர் போட்டேன் சொல்லு.
இது பாருங்க, ஒரு vijay என்பவர்
விமர்சனம் வேண்டாம்.
பிரவீன் காந்தி இப்போது நான் எப்போது ட்ரௌசர் போட்டேன் என்பதை சொல்லுவார்.
ஒரு
சார் இப்ப எனக்கு அரிக்குது, எங்க அரிக்குதுன்னு சொல்லுங்கன்னு நான் கேட்க முடியுமா?
இல்லம்மா
நீங்க அப்படிதான் பேசுறீங்க.
தம்பி,
ஒருமையில இப்படி பேசக்கூடாது.
இல்ல
நான் நீங்க
முதல்ல
பிரவீன் காந்தி, பிரவீன்
ஏன்
இங்க இருங்க,
காந்தி
vijay அவ்வளவு பேசுறீங்க?
வந்திருக்கிறது.
vijay பத்தி ஏன் அப்படி பேசுறீங்க? என்ன பிரச்சனை இப்ப உங்களுக்கு?
நான் என்னங்க பேசுறேன் vijay பத்தி?
ஏங்க நான் அது பேசுவேன்.
அரசியலா வந்தா அரசியலா நான் சீனியரு, vijay விட நான் சீனியர் அரசியலா.
நீ இல்ல இல்ல ஏதோ ஒரு குழந்தைய பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க. நீ என்னைக்கு மக்களை பார்த்தா? அவர் எத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்காரு?
இல்ல, அந்த நீ வா போ ஒருமையில வேண்டாம். பிரவீன் காந்தி தயவு செய்து ஒருமையில வேண்டாம்.
நீ வான் போன நானும் இது என்ன இது பேச்சு?
Sir Praveen Gandhi sir, Praveen Gandhi sir,
பேசுப்பா, வா பேசு. அதெல்லாம் டிபேட், வா வா டிபேட், வா
பதில் இல்லைன்னா இப்படித்தான் பெணாத்துவாங்க.
Praveen Gandhi sir ஒருமையில வேண்டாம் சார்,
கொஞ்ச நாளா சங்கிகளும் RSS இப்படி
வா.
ஒருமையில வேண்டாம்.
உருண்டாங்க.
இந்த வா, திருப்பி ஆரம்பிச்சானுங்க.
இப்ப புதுசா உட்கார்ந்துகிட்டு உருட்டுறதுக்கு வழி இல்லாம.
இதான் அதாவது இவங்களை பத்தி பேசுற சங்கி.
ஏங்க நீங்க முதல்ல ரஜினி ரசிகரா தானே வந்தீங்க, இப்ப என்ன திடீர்னு vijay ரசிகர்?
ஏன் நீ எப்ப வந்த? நீ விசிகா எப்ப வந்த?
ஆள் ஆளுக்கு இங்க பாருங்க, விசிகாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், கொள்கையா நான் ஆதரிக்கிறேன்.
விசிகா எப்ப வந்த? நீ எப்ப வந்தீங்க? நீங்க எப்ப வந்தீங்க?
ரஜினிக்கு விஜய்க்கு என்ன கொள்கை?
விசிகாவுக்கு எப்ப வந்தீங்க?
கொள்கை இப்ப நான் கேட்கிறேன், தெளிவா பதில் சொல்லணும்.
ஏங்க நான் கேட்கறது பதில் சொல்லுங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரஜினி ரசிகரா இருந்தாரு.
சரி சரி, அவர் முடிச்சிரட்டும்.
விசிகாக்கு
ரஜினி RSS ஆதரவாளர், vijay வந்து கொள்கை ரீதியா நான் வந்து RSS எதிர்க்கிறேன்னு சொன்னாருன்னு தாவேக்காரர் சொல்லிட்டாரு. இப்ப இவர் ரஜினி ரசிகரா vijay ரசிகரான்னு விளக்குவாரு. அசத்துங்க
சரி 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 சரி, அவர் பதில் சொல்லுவார், விடுங்க.
தம்பி, தம்பி தெளிவா நான் சொல்றேன்
சரி
அண்ணன், தெளிவா ஒரு தடவை சொல்லிருங்க.
தம்பி, கேளுங்க. வெறும் சவுண்டு கொடுக்கறதுல நீ புத்திசாலி கிடையாது.
ஐயோ நான் சவுண்டு கம்மியாவே சொல்றேன், சொல்லுங்க சொல்லுங்க
ஓகே, கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணா நான் கம்மி பண்ணுவேன். இப்போ உனக்காக தான் நான் ரைஸ் ஆகுறேன்.
சரி, பிரவீன் காந்தி, பிரவீன் காந்தி நீங்க
சொல்லுங்க.
அதாவது விசிகா என்ற கட்சியை விட விசிகா 97 நான் பார்த்துருக்கேன்.
உங்க கருத்தை சொல்லுங்க, உங்க கருத்தை சொல்லுங்க. தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம்.
தொல் திருமாவளவன் இன்னைக்கு கூட நான் ஒரு பேட்டியில் கொடுத்தேன். லயோலா நியூ காலேஜ் பக்கத்துல இருந்து அவர் ஆரம்பிச்சவர் நான் பார்த்தவன் கண்ணால. ஓகே, 97ல. அதுக்கு முன்னாடியே திரு vijay அவர்கள் மக்கள் கிட்ட போய் சென்றடைஞ்சிட்டார் 93ல இருந்து. அதனால நீங்க அதெல்லாம் ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணி பேசணும். ஏதோ ஒரு சும்மா
எது வழியா போய் சேர்ந்தாரு? இது என்னவா போய் சேர்ந்தாரு?
விசிகா என்னவா போய் சேர்ந்திருக்க?
திருமா வந்து மக்கள் போராட்டத்தின் மூலமாக வந்து களத்தில் சேர்ந்தவரும் அவங்க அப்பா ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு படத்துல நடிகரா வந்ததும்
ஏங்க வேங்க என்ன தீர்வு கிடைக்கல? வேங்க வயலுக்கு தீர்வு கிடைச்சதா? வேங்க வயலுக்கு தீர்வு கிடைச்சதா?
ஏங்க பிரவீன் காந்தி, பிரவீன் காந்தி,
என்னத்த போராட்டம் பண்ணிட்டு?
வாங்க கிளம்பி போவோம்.
பிரவீன்
வேங்கைவேலுக்கு நீதி
வேங்க வயலுக்கு என்ன தீர்வு
காந்தி,
கேட்டு தற்போது பிரவீன் காந்தி அவர்கள் வேங்கைவேலுக்கு நீதி கேட்டு
கிடைச்சது? வாங்க வா, நான் வரேன், வா
பிரவீன் காந்தி,
நெடும் பயணத்தை சென்னையிலிருந்து தொடங்குவார்.
வாங்க, நான் வரேன். என்ன நடந்தது உங்களுக்கு?
தவெக தொண்டர்கள் அவரோடு அணி சேர்வார்கள்.
பிரவீன் காந்தி.
சரி, அவர் முடிச்சிருட்டோம்.
வேங்கைவேலுக்கு விடுதலை கிடைக்கும் வரை தவெக சார்பாக இனிமேல்
சரி சரி,
சும்மா சவுண்டு கொடுக்கறதுல நீங்க பெரிய ஆள் கிடையாது.
பேச மாட்டார்.
மில்டன் மில்டன் மில்டன்,
அவர் 33 வருஷமா மக்களோட இருக்காரு.
யார் விஜயா?
2008ல இருந்து அரசு ரசிகர் மன்றங்களை தனக்கு எந்தெந்த இடத்துல குரலை ரைஸ் பண்ணுமோ பண்ணிட்டு தான் இருக்காரு.
Sir, Thiruvenkata sir,
2008ல இருந்து கரெக்டா பிரதர், 2008ல இருந்து அப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்க வந்து போற போக்குல உங்களுக்கு தான் விவரம் தெரிஞ்சு பேசுனீங்கன்னா பதிலுக்கு பேசாங்க 1 கோடி பேர் இருக்கான். சின்ன பசங்க பிச்சை எரிஞ்சிருவானுங்க, புரிஞ்சுங்க
அப்படி ஆர்வமா இருந்தா இவர் உறுப்பினர் வாங்கிட்டு பேச வேண்டியதானே
தம்பி. திருப்பி நீங்க வந்து வித்துசாலித்தமா பேசாதீங்க. அடுத்தவங்க பேசுறத பேசுங்க,
சார்? நீங்க ரொம்ப புத்திசாலியா பேசுறீங்க சார்.
Praveen Gandhi,
நான் ரொம்ப கவனிச்சு
சரி அவர் பேசி
அடுத்தவங்களை பேச
அட்மையர் ஆகுறேன்
முடிக்கட்டும்.
விடுங்க. சார்
சரி மில்டன் விட்டுருங்க, அவர்
Praveen
sir,
பேசி முடிக்கட்டும், அப்புறம் கேட்டுக்கோங்க.
Gandhi.
பனையூரிலிருந்து பாஞ்சது ஒரு சிங்கம், இதுதான் பஞ்சு.
ம்
பனையூரிலிருந்து பாஞ்சது ஒரு சிங்கம், வேங்கை வயல் பேசி வெடித்தது ஒரு சிங்கம்.
ம்
சார். பின்னாடி பார்த்தாரு.
யாராவது ரெண்டாவது மீட்டிங்ல யாராவது இப்படி பேசுவாங்களா? மக்கள் ஸ்ட்ரைட்டா கேட்கறாருங்க அவரு. நீங்க எல்லாம் பாராட்டணும். உங்களோட பிரச்சனை தானே அவர் பேசினாரு. அவர் பிரச்சனையா பேசினாரு அவரு.
இது ரொம்ப ஆபத்தான வார்த்தை.
என்ன ஆபத்தான பொறுத்த?
உங்களோட பிரச்சனைனா யார் பிரச்சனை அது?
ஆமாங்க ஆமாங்க,
இல்ல யார் பிரச்சனை? ஏன் அந்த தண்ணியை நீங்க குடிக்க மாட்டீங்களா?
விசிகா ஏங்க, விசிகா தொடர்ந்து பேசு, விசிகா தொடர்ந்து, விசிகா தொடர்ந்து ஏதோ திருப்பி டைவர்ட் பண்றது பாருங்க, டைவர்ட் பண்றது.
என்ன பிரச்சனை எனக்கு புரியலையே. யார் பிரச்சனை அது? திரும்ப திரும்ப இது வந்து ஒரு ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்குற மனநிலை இருக்குல்ல, இது ரொம்ப ஆபத்தான அயோக்கியத்தனமான வாதம். இது எல்லாம் எங்க இருந்து வருது தெரியுமா?
விசிகாவை உடனே டைவர்ட்.
சினிமா நடிகர்கள் இவங்க எல்லாரும் வந்து தேவ தூதர்கள், அப்படியே அள்ளி கொடுப்பாங்க.
Udhayanidhi Stalin யாரு?
நம்ம எல்லாரும் அப்படியே வந்து உங்களை ரசிக்கிறதுக்கு வந்தவங்க நம்ம நினைக்கணும்.
Udhayanidhi Stalin யாரு?
அது என்ன ஏன் பிரச்சனை? நீங்க குடிக்கிற தண்ணி வேங்கைவயல் தண்ணியா இருக்காதுன்னு என்ன நிச்சயம்?
அதுக்குதான் நீங்க 6 மாசமா குரல் கொடுத்து என்ன ஆச்சு?
அப்புறம் அது ஏன் பிரச்சனை? அப்புறம் என்ன ஏன் பிரச்சனையா?
இப்ப நீ தானே பேச, நாங்க வெங்க வயல் வெங்க வயல் நீ தானே கொளுத்த. இந்த பாருங்க,
இவரு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் இவருக்கு.
சரி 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 சரி,
ஏங்க உங்க பிரச்சனையை பதில் நாங்க முதல் தரோம்
நீ வா போன்னு
பிரவீன் காந்தி பிரவீன் காந்தி
இல்லையா?
பேசிக்கிட்டே இருக்கிறாரு.
இல்ல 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 சார், சார் நான் யாரா இருந்தாலும் சார் பேசுறேன்.
பிரவீன் காந்தி, ஒருமையில வேண்டாம், ஒருமையில வேண்டாம், விஷயத்துக்கு வாங்க.
அவருடைய ஓவர் பாடி லாங்குவேஜை பார்த்துட்டு தான் நான் பேசுறேன்.
சரி சரி
கண்ட்ரோல்டா. அவங்க நான் ஒரு கட்சி வந்திருக்கு, அதுக்கு நீங்க என்ன பேசுறீங்களோ நாங்க கவுண்டர் கொடுப்போம். ஓ டோட்டலாக எங்களை என்னமோ கோவந்த மாதிரி நேற்று வந்த பிளகா பசங்க மாதிரி பேசினா நாங்கள் பேசி தான் ஆவோம். நாங்கள் அப்படியெல்லாம் போக மாட்டோம். என்னை விட மோசமான பசங்க இருக்காங்க அங்கே. Okay fine sir.
என்ன ப்ரொவோக் பண்றாராமா?
சார் இந்த பாருப்பா தம்பி, கிண்டலாலாம் பேசாத.
இல்ல இல்ல கேக்குறேன்.
உன்னை விட நான் கிண்டலாக பேசி 30 வருஷம் இங்கே நான் வந்துட்டு போயிட்டு இருக்கேன். நீ நேற்று
அதான்
சரி, வாங்க வாங்க வாங்க,
என் அனுபவம்
தெரியுது சார்,
விஷயத்துக்கு வாங்க.
தான் உன் வயசு.
தெரியுது சார், பார்த்தாலே தெரியுது
ஓகே ஓகே, சும்மா ஓவராக பேசாதீங்க.
தனிப்பட்டது இது வேண்டாம், தனிப்பட்டது வேண்டாம்.
தெரியுது sir.
Okay yes sir. Sir, Nandambakkam சொல்லி விட்டது மக்கள் யார் பக்கம் என்று. ஓகே, ரெண்டாவது மீட்டிங்லயே என்ன சொல்லணுமோ ஸ்ட்ரைட்டா சொன்னாரு, யாருக்கும் பயப்படல. அதுதான் எதிர்கால தமிழக மக்கள் எதிர்பார்க்கும் தலைவன். நான் இப்ப சொல்றேன் சார், எதிர்காலத்தில் விசிகாவும் vijay கட்சியும் இணையும் சார். அப்ப எங்க சார் நீங்க ஏதாவது வார்த்தையை விட்டீங்கன்னா எங்க சார் போவீங்க? நான் சொல்றேன் சார், சார்
திருமா தெளிவா இன்னைக்கு திருமா தெளிவா சொல்லிருக்காருல,
சொல்லிட்டாரு விசிகாவின் கொள்கை பரப்பு செயலாளர்.
சார் சார்,
கருத்தியல் ரீதியா நாங்க உறுதியா
நான் பல சார் சார் ஒன்னு சொல்றேன். சூர்யா சார்னு ஒருத்தர் பேசினாரு. என்ன பேசினார் தெரியுமா? 67 அண்ணா கரெக்ட். யாரை எதிர்த்து வந்தீங்க? congress எதிர்த்து வந்தீங்க. இன்னைக்கு யார் கூட நிக்கிறீங்க? என்ன கொள்கை உங்க கொள்கை? நாளைக்கு இந்த கொள்கை மாறாதா? என்ன கதை விட்டு இருக்கிறீங்க? அப்படியே அப்படியே வானத்திலிருந்து வந்தா அப்படியே தூதுவர்களா நீங்க? ஏங்க இங்க ஜெயிக்கணுங்க, அதுதாங்க மேட்ரு. ஜெயிக்கிறதுக்கு எதை வேணா செய்யறது அரசியல். இன்னைக்கு இதே அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நாளை சேர்வார் தேவைப்பட்டால். எதையும் மாறாது நடக்காதுன்னு சொல்லாதீங்க. எதிர்காலத்தில் தமிழகத்தின் முக்கியமான தலைவன் vijay, அது பிக்ஸ் ஆயிடுச்சு நேற்று மீட்டிங்ல. எப்படி வந்து ஒரு மாநாடு
அது இல்லைன்னு சொல்லி திருமாவே சொல்லிட்டாரு. நீங்க திரும்ப திரும்ப அதையே சொல்றீங்களே.
சார் சார் நம்ம அரசியலை நான் பல வருஷம் பார்த்துட்டு சார்.
இது ஒரு எடப்பாடி 2.0 மாதிரி சார்.
இன்னைக்கு ராஜ்நாத், நான் கேட்கிறேன் சார், ராஜ்நாத்
இன்னும் அறிவாலய வாசல்லையே கூட்டணி உடஞ்சிரும், கூட்டணி உடஞ்சிரும் அப்படின்னு தேவுடு காத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
சிங் சார், சார் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு வச்சு உட்காரும் போது என்ன சார் சொன்னாங்க?
சரி
bjp பக்கம் சாய்ந்தது dmk சொன்னாங்களா இல்லையா?
நீங்க சொன்னீங்களா?
எல்லாரும் தான் சொன்னாங்க.
ஏன் சொன்னீங்க?
தமிழ்நாடு இந்தியாவே சொல்லிச்சுங்க.
சரி
ரெண்டு பேரும் அப்படி கொஸ்டின் விசாரிக்கும் போது சார் இது அரசியல் சார், இது அரசியல்.
சேர்ந்துட்டாங்களா? சேர்ந்துட்டாங்களா?
அரசியல். வாஜ்பாய் என்பவர் 99 அப்ப தலைவர் கலைஞர் அவர்கள் 3 முரசொலியில் ஒன்று எழுதுறாங்க. என்ன தெரியுமா எழுதுறாங்க? bjp ஒன்றும் அப்படி ஒரு தவறான கட்சி இல்லை, முரசொலியில வந்திருக்கு. அப்படி ஒன்றும் தவறான கட்சி அல்ல, அந்த கட்சியோடு நெருக்கமாக இருப்பது தவறு இல்லைன்னு சொன்னவர்
இல்ல கரெக்டா அந்த வார்த்தையை சொல்ல சொல்லுங்க.
ஐடியா தான். ஓகே, நான் முரசொலி படிக்கிறோம், நான் உன்ன மாதிரி அதெல்லாம் கிடையாது.
எதே அப்புறம் துக்குளக்கு படிச்சா இப்படிதான் வந்து உட்காரணும் சார்.
நாங்க எல்லாத்தையும் படிச்சுட்டு இருப்போம். துக்ளக் உங்களோட ஸ்ட்ராங்கா இருக்கும் சார்.
சரி
கொட்டுது சார், அறிவு கொட்டுது சார்.
சார் நான் பாருங்க, இப்படி குறுக்க வந்தா நான் இப்படி தான் பேசுவேன்.
சரி சரி சரி, வாங்க வாங்க
எக்ஸாக்டா
அதனால அவரு
வாங்க.
என்ன வரின்னு சொல்ல
நீங்க
இல்லை இல்லை
மாட்டேங்கிறீங்க.
சொல்லுங்க, படிச்சீங்களா நீங்க சொல்லுங்க சார்.
இல்லை இல்லை, பிரவீன்காந்தி, உங்களோட இல்லை இல்லை உங்களோட கருத்து அப்படிங்கிறது வந்து திருமா வந்து vijay பக்கம் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நடக்குன்றீங்க.
ஐடியா என்னன்னா சார், சார் bjp சார் அதான் சார் அரசியல் நடக்கும். அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி நாளைக்கு திரு அர்ஜுன் அவர்களை
சனாதனத்தை ஒழிப்போம்னு திரும்ப சொல்லிட்டாரு. இப்ப வந்து விசிகாவோடு தவெக போச்சுன்னா சனாதனத்தை ஒழிப்போம்னு இப்ப சார் சொல்லுவாரு.
திரு திரு திரு
சார் அந்த கொள்கையை ஒத்துக்கலாம்ல சார்?
பாருங்க, இது என்ன சார் நான்சென்ஸா இருக்கு சார். சார் இது
சார் அந்த
சரி, மில்டன் மில்டன் மில்டன்
எப்படின்னா சார் நான்சென்ஸா
கொள்கையை ஒத்துக்கலாம்ல சார்?
மில்டன் மில்டன் அவர்
இருக்கு சார்.
சார்
எதை
முடிச்சிடட்டும், கேட்கலாம், முடிச்சிடட்டும்
சார்
எதோட சேர்க்கறது
முடிச்சிடட்டும்.
சார் சேரணும்னா இப்ப கொள்கை ஒன்னா இருக்கணும்ல சார்.
சார்? எதை எதோட சார்? எதோ எதோட சேர்க்குறீங்க?
இப்ப கொள்கையை சொல்லுவார் சார். இப்ப சனாதனத்தை வேற இருப்போம், சனாதனத்தை ஒழிப்போம்னு திரும்ப சொல்லிட்டார் சார்.
திரு யாரு எங்க சொன்னாரு?
அவர் சொல்லிட்டார் சார். அவர் சனாதன ஒழிப்பு மாநாடுனே நடத்திட்டாரு.
அவருக்கு தெரியாம சொல்றாரு சார். சனாதானம்ன்றது எத்தனை அதை சொல்லிட்டு Udhayanidhi Stalin அவர்கள் எவ்வளவு பிரச்சனையை பேச பண்ணார் தெரியுமா?
நான் திருமாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், இப்ப
புஸ்தகம் பேசாதப்பா,
சரி
உதயநிதி பத்தி
கோத்து
சரி சரி சரி,
போறீங்க.
விட்டல, கோத்து விட்டல, நீங்க அவரை கோத்து விட்டீங்கல்ல சார்.
நம்ம டாபிக்கை விட்டு வேற எங்கேயோ போறீங்க. சரி சரி, பிரவீன்காந்தி இல்லை வேற எங்கேயோ போயிட்டு இருக்கீங்க.
மேட்ரு தான் சார்.
Okay ஓகே,
எதிர்காலத்தில் திரு vijay அவர்கள் தவிர்க்கப்பட முடியாத தலைவன் என்பதை நேற்று நிரூபித்து விட்டார். அதற்கான தகுதிகளோடு வந்து இறங்கியிருக்கார். அதோட நம்பிக்கை எதை காட்டுகிறது என்றால், எதிர்காலத்தில் திரு vijay அவர்கள் இளைஞர்களின் சப்போர்ட்டோட தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர தாய்மார்கள், குறிப்பாக தாய்மார்களும் அவர் பின்னால் நிற்கிறார்கள்.
right
அதெல்லாம் நீங்க போற போக்கில் கிண்டல் பண்ணிட்டு போறது இருக்குது இல்லையா? இப்பதான் வந்த வர நீங்க பேசக்கூடாது. ஒரு விசிகா எப்படி வளர்ந்தது நான் கண்ணால பார்த்தவன்.
right right, சரி,
படிப்படியா தான் நீங்க வளர்ச்சி. ஆனா எடுத்த உடனே வெற்றி படியில மேல நிற்கிறார் அவரு. அவரை நீங்க சாதாரணமா பேசுறதெல்லாம் நீ வச்சுக்காதீங்க.
ரைட்.